இலவு காத்த கிளி போல நீங்க எப்ப முதல்வராக போறீங்க, நீங்க எப்ப ஆட்சிக்கு வர போறீங்க என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும் பொழுது, திமுக ஆட்சிக்கு வந்தாதான் உள்ளாட்சி தேர்தல் நடக்கணும், அப்ப உள்ளாட்சி தேர்தல் தமிழ்நாட்டுல நடக்கவே போகிறது இல்லையா அப்படின்ற கேள்விதான் மக்கள் கேள்வியாக நாங்க எழுப்புறோம். அதனால நிச்சயமாக இந்த இடைத்தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாட்டில் உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் வரப்போவது உறுதி. அது நமது முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் எல்லா இடத்திலும் சொல்லியிருக்காரு. அதனால் நிச்சயமாக உள்ளாட்சி தேர்தல் வருவது உறுதிதான். திமுக வந்தாதான் உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்னா அப்ப திமுகவுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுல அச்சம் இருக்கிறது என்பதை தெளிவாக திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் அப்படிங்கிறதா இதுல ஒரு உள்ளர்த்தமாக நாம பார்க்க வேண்டி இருக்கிறது. அதனால் ஸ்டாலின் அவர்கள் பயந்தால் அவரோட வச்சுக்கிட்டோம். ஆனால் தமிழக மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக நிச்சயம் வெகு விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வரும் என்று நமது முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல் வரும், தமிழ்நாட்டிற்கு நல்லது நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. எல்லா விஷயங்களையும் உங்களுக்காக செய்து இந்த தொகுதியை எல்லா விதத்திலையும் மேம்படுத்தி விக்கிரவாண்டி தொகுதியை தமிழ்நாட்டின் முதன்மை தொகுதியாக கொண்டு வர நமது வெற்றி வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாய்ப்பு கொடுத்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது நம்பர் பட்டன் நல்லா புரிஞ்சுக்கங்க. சின்னமும் இரட்டை இலைதான். நீங்க போய் பட்டன்ல பிரஸ் பண்ண வேண்டியதும் இரண்டாவது நம்பர் பட்டன் தான். அந்த இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு கொடுத்து வெற்றி வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். எதிர்த்து போட்டியிடுபவர்களை டெபாசிட் இழக்க செய்வதுதான் இந்த மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியினுடைய மாபெரும் ஒரு வெற்றியாக இருக்க வேண்டும் என்பதை இங்க இருந்தார். அப்ப ஏன் அந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை என்கின்ற கேள்வியை இந்த நேரத்தில் நான் நிச்சயமாக எழுப்புகின்றேன். அதே போல இங்க மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இடைத்தேர்தல் வந்தாலே இடைத்தேர்தலில் எதுக்கு மக்களை சந்திக்க வருகிறோம் என்பதே தெரியாம இன்னைக்கு பல தலைவர்கள் பல விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. ஒரு இடைத்தேர்தல் வரும் பொழுது அந்த தொகுதிக்கு நாம் என்ன செய்ய முடியும், அந்த மக்களை எப்படி மேம்படுத்த முடியும், அந்த தொகுதிக்கு வேண்டியவை என்ன அப்படின்னு அதை பேசாம இடைத்தேர்தலை இடைஞ்சல் ஏற்படுத்தும் பேச்சாக இன்னைக்கு மாற்றக்கூடிய நிலைமையை நாம் தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு உதாரணம் திரு கமலஹாசன் அவர்கள்.
காந்தியை கோட்சே அவர்கள் வந்து சுட்டார்னா இந்து தீவிரவாதி அப்பவே ஆரம்பிச்சிருச்சுன்னு தேவையில்லாத ஒரு சர்ச்சை பேச்சை இடைத்தேர்தல்ல பேசுறார். அதே போல இன்றைக்கு சீமான் அவர்கள் சொல்றாங்க, ராஜீவ் காந்தியை கொலை செய்தது எங்களுடைய வீரம்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன், நீங்க வருவது இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் அந்த தொகுதிக்கும் மக்களுக்கும் நாம் என்ன நல்லது செய்ய முடியும் அப்படிங்கறத பத்தி தான் நீங்க பேசுறமே ஒழிய கடந்த கால வரலாற்றை ஏற்கனவே இறந்தவர்களை நீங்க எதற்காக இங்கு வந்து மேற்கோள் காட்டி பேசுறாங்க என்பது ஒரு புரியாத புதிராக. ஆனால் இன்னைக்கு திமுக என்ன சொல்றாங்க, சீமானுடைய கருத்துக்கு அவரை கைது செய்ய வேண்டும் என்றும் அந்த கட்சியை தடை செய்ய வேண்டும் என்றும் இன்னைக்கு சொல்றாங்க. திமுக வந்து இன்னைக்கு அப்படி சொல்றாங்களே, திமுக இன்றைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். காஷ்மீர் விவகாரத்துல இந்திய இறையாண்மைக்கு எதிர்த்து பேசியது திமுக. அப்போ இந்த கருத்து உங்களுக்கு எப்படி வந்து நீங்க சொல்ல முடியும்? இன்னைக்கு சீமான் கட்சியை மட்டும் நீங்க தடை செய்யணும்னு சொன்னா அப்ப திமுகவும் தடை செய்யப்பட வேண்டிய கட்சி தான் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால உள்ளாட்சி தேர்தல் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. உள்ளாட்சி தேர்தல் வந்து நிறுத்தினதே திமுக தான். வழக்கு போட்டு திமுக தான் உள்ளாட்சி தேர்தல் நடத்த விடாம தமிழ்நாட்டுல கடந்த பல வருஷமா இங்க உள்ளாட்சி தேர்தல் நடக்காததற்கு காரணம் திமுக. ஆனா இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லி திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எங்களுக்குள்ள எழுப்புது. அப்போ உள்ளாட்சி தேர்தல் மீண்டும் வர வேண்டும் என்று திமுக ஆசைப்படவே இல்லையா அப்படிங்கிற கேள்வியை தான் நாம எழுப்ப வேண்டியிருக்கு. ஏன்னா இலவு காத்த கிளி போல நீங்க எப்ப முதல்வராக போறீங்க, நீங்க எப்ப ஆட்சிக்கு வர போறீங்க என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும் பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தாதான் உள்ளாட்சி தேர்தல் நடக்கணும், அப்ப உள்ளாட்சி தேர்தல் தமிழ்நாட்டுல நடக்கவே போகிறது இல்லையா அப்படின்ற கேள்விதான் மக்கள் கேள்வியாக நாங்க எழுப்புறோம். அதனால நிச்சயமாக இந்த இடைத்தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாட்டில் உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் வரப்போவது உறுதி. அது நமது முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் எல்லா இடத்திலும் சொல்லியிருக்காரு. அதனால் நிச்சயமாக உள்ளாட்சி தேர்தல் வருவது உறுதிதான். திமுக வந்தாதான் உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்னா அப்ப திமுகவுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுல அச்சம் இருக்கிறது என்பதை தெளிவாக திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் அப்படிங்கிறதா இதுல ஒரு உள்ளர்த்தமாக நாம பார்க்க வேண்டி இருக்கிறது. அதனால் ஸ்டாலின் அவர்கள் பயந்தால் அவரோட வச்சுக்கிட்டோம். ஆனால் தமிழக மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக நிச்சயம் வெகு விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வரும் என்று நமது முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல் வரும், தமிழ்நாட்டிற்கு நல்லது நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. எல்லா விஷயங்களையும் உங்களுக்காக செய்து இந்த தொகுதியை எல்லா விதத்திலையும் மேம்படுத்தி விக்கிரவாண்டி தொகுதியை தமிழ்நாட்டின் முதன்மை தொகுதியாக கொண்டு வர நமது வெற்றி வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாய்ப்பு கொடுத்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது நம்பர் பட்டன் நல்லா புரிஞ்சுக்கங்க. சின்னமும் இரட்டை இலைதான். நீங்க போய் பட்டன்ல பிரஸ் பண்ண வேண்டியதும் இரண்டாவது நம்பர் பட்டன் தான். அந்த இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு கொடுத்து வெற்றி வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். எதிர்த்து போட்டியிடுபவர்களை டெபாசிட் இழக்க செய்வதுதான் இந்த மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியினுடைய மாபெரும் ஒரு வெற்றியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். எனவே.